சாயீராமாயணம்அத்தியாயம் 37. சாவடி ஊர்வல கோலாகலம். இந்திரிய சுகங்களை ஜெதேச்சியாக அனுபவிக்கும் போதும் கூட உள்ளுக்குள்ளே எப்பொழுதும் சாயி பிரீதி இருக்கட்டும். ஏனெனில் அதுவே உலகியல் விஷயங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் அபயம் அளிக்கும். கால்கள் முதலாக வெளிவந்து பிறந்தவரின் கண்களில் சித்திகள் பெற்ற மந்திரவாதியின் மையை பூசினால் அவருக்கு மறைந்திருக்கும் புதையல்களும் கண்ணுக்கு புலப்படும். அதுபோலவே குருவின் பாத தூளிகள் கண்களில் பட்டவருக்கு ஞானமும் விஞ்ஞானமும் மலரும். சித்தர்களுக்கு எந்தெந்த லட்சணங்கள் உண்டோ அவையே சாதகர்களின் பயிற்சி முறையாக அமைய வேண்டும். கடுமையான பயிற்சியும் நீண்டகால பிரயத்தனமும் செய்பவரே வெற்றி அடைகிறார்கள். நெய் பாலுக்குள் இருக்கத்தான் செய்கிறது. ஆயினும் பாலை காய்ச்சி அது ஆறிய பின் புளித்த மோரை உரியாக ஊற்றாவிட்டால் மோரும் கிடைக்காது, வெண்ணையும் கிடைக்காது. முறையாக செயலாற்றி மோர் கிடைத்த பின்பும் நெய் கிடைப்பதற்கு மேலும் செயல்பட வேண்டும். மோரை கடையாமல் வெண்ணெய் கிடைக்காது. வெண்ணெயையும் அடுப்பிலேற்றி பதமாக காய்ச்சினால்தான் சுவை மிகுந்த நெய் கிடைக்கும். தேவையானவை என்னவென்றால் கடமையைச் செய்தும் தூய்மை தரும் சடங்குகளை செய்தும் கிடைக்கும் பலமும் பிறந்ததிலிருந்தே செய்யும் ஆன்மீக அப்பியாசங்களால் விளையும் விவேக புத்தியும்தான். பயிற்சியின்றி சித்தம் சுத்தமடையாது, மனம் தூய்மை அடையாது, ஞானம் பிறக்காது. நிர்மலமான சித்தத்தை விருத்தி செய்து கொள்ளாவிட்டால் ஆத்ம ஞானம் பிறக்காது. ஆகவே தன்னை அறிந்த நிலையை அடையும் வரை பக்தி மார்க்கத்தை கைவிடல் ஆகாது. 4 முக்தி நிலைகள் என்னும் கலசங்களுக்கு மேல் துறவென்னும் கொடி உயரப் பறக்குமாறு ஆத்ம ஞானமாகிய கோயிலை எழுப்புவதற்கு பகவானின் மீது பக்தி என்பதே அஸ்திவாரம். நாய்களும் பன்றிகளும் மலத்தை தின்றுவிட்டு இரவு பகலாக குப்பை மேட்டில் புரளுகின்றன. அவையும் விஷய போகங்களை அனுபவிக்கின்றன. மனித பிறவி எடுத்த பிறகும் நாம் அவற்றைப் போலவே செயல்படுவது முறையா? மனித தேகத்தில் வாழும் போது கடமைகளை செய்வனே செய்தும் சுயதர்ம அனுஷ்டானங்களை செய்தும் தவம் செய்தும் மனதை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். தூய்மையான மனம் அகண்டமான பிரம்ம சித்தியை அளிக்கும். சாதுக்களுக்கு சேவை செய்வது முக்தி மார்க்கத்தின் வீடு. சிற்றின்பம் நரகத்தின் நுழைவாயில். பூஜைக்குரிய ஆன்றோர்களின் இந்த வாக்கு எப்பொழுதும் சிந்தனையில் வைக்கத்தக்கது. எப்பொழுதும் நன்னெறியில் நடந்து உயிரை காப்பதற்கு மட்டும் உணவு உண்டு வீடும் குடும்பமும் வேண்டாமென்று ஒதுக்கி வாழும் சாது தன்னியராவார். எவர்களெல்லாம் கண்களையும் சிமிட்டாமல் சாயியை பற்றி சிந்தனை செய்கிறார்களோ அவர்களெல்லாம் அற்புதமான அனுபவத்தை பெறுகிறார்கள். அவர்களிடம் விசுவாசம் ஏற்பட்டு சாயி அவர்களின் மேல் தியானம் செய்கிறார். குரு நாமஸ்மரணம் மகத்தான முக்கியத்துவம் வாய்ந்தது.
ஏனெனில் குருவும் பக்த ஸ்மரணம் செய்கிறார். தியானம் செய்பவர் தியானம் செய்யப்படுபவருடன் ஒன்றி விடுகிறார். இருவரும் பூரணமாக தம்மை மறந்து விடுகின்றனர். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது உங்களுக்குத்தான் தெரியும். நானோ இரவு பகலாக உங்களையே நினைத்துக் கொண்டிருக்கிறேன். இது பாபாவின் பிரேமை பொதிந்த திருவாய்மொழி. பலருக்கும் ஞாபகம் இருக்கும். நமக்கு ஞான கதைகள் வேண்டாம். இந்த சாயியின் தினமும் பாராயணம் செய்யும் நூலே நமக்கு போதுமானது. எத்தனையோ பாவங்கள் நம் தலையில் இருந்தாலும் சங்கடங்களிலிருந்து விடுவிப்பவர் அவரே. தினமும் முழுமையாக பாராயணம் செய்ய முடியாவிட்டாலும் குரு பக்தி சம்பந்தப்பட்ட அத்தியாயங்களையாவது தினமும் காதால் கேட்டு இதயத்தின் ஆபரணமாக அணிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாளின் எப்பகுதியிலாவது தினமும் இந்த சரித்திரத்தை படிப்பவருக்கு ஸ்ரீஹரி குருராஜருடன் சேர்ந்து காட்சி அளிப்பார். அகண்டமாக இச்சரித்திரம் படிக்கப்படும் வீடுகளில் திருமகள் நித்திய வாசம் செய்வாள். சப்தாகமாக படிப்பவர்களின் தரித்திரம் பறந்தோடும். இவ்வாறு நான் சொல்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். ஏனெனில் என் சொல் உங்களுக்கு ஜெயங்களை விளைவிக்கலாம். என்னுடைய வாய் மூலமாக சாயியே இதை சொல்கிறார். ஆகவே இது விஷயத்தில் அனாவசியமான கற்பனைகளையும் சந்தேகங்களையும் தூக்கி எறியுங்கள். சகலமான நற்குணங்களின் சுரங்கமும் பக்தர்களுக்கு கைவல்ய பதவியையும் அளிப்பவருமான சாயியின் கதையை பக்தர்கள் இப்பொழுது கேட்க வேண்டும். அவருடைய கதைகள் கலியுகத்தின் பாவங்களை அளிக்கும். ஓ ஞானிகளின் சரித்திரங்களுக்கு முன் சொர்க்கத்தின் சுகங்கள் எம்மாத்திரம்? உடனுக்குடன் பலனளிக்கும் சுவாரஸ்யமான இக்கதைகளை கேட்பதை விடுத்து யார் அந்த சுகங்களை சீந்துவார்? இன்பமும் துன்பமும் மனத்தின் விகாரங்கள். சத்சங்கம் நம்மை இந்நிலைக்கு மேல் இட்டுச் செல்கிறது. நம்முடைய மனத்தை சுகமோ துக்கமோ இல்லாத பிரபஞ்ச உணர்வுடன் சத்சங்கம் ஒன்று சேர்க்கும். துறவி தனிமையில் காணும் சுகத்தையும் பக்தன் பக்தியில் காணும் சுகத்தையும் தேவலோகத்து இந்திரனோ பூலோகத்து சக்கரவர்த்தியோ யுக முடிவு வரை முயன்றாலும் அடைய முடியாது. ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.